வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முற்றிலும் வித்தியாசமானதும் நாம் அன்றாட வாழ்வில் சந்திக்கக்கூடியதுமான ஒரு செயல்பாடு பல்லி. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது பல்லி எந்த இடத்துல விழுந்தால், எந்த இடத்துல இருந்து கத்துனா என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக பல்லி நம்முடைய எந்த இடத்துல விழுந்தால் நாம் தங்கம், வைடூரியம் போன்ற விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்க முடியும், வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். அதுதானே முக்கியம். இப்போ பல்லி பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 60,000 வகைகள் உலகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல் இருக்குது. இந்த பல்லி பார்த்திங்கன்னா ஒரு 6 ஆண்டுகள் உயிர் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பல்லி பார்த்திங்கன்னா ஒரு 30 மில்லி மீட்டர்லேருந்து 150 மில்லி மீட்டர் நீளம் வரைக்கும் அந்த சைஸ் அளவுகளில் இருக்குது. சின்ன பல்லி, அப்படியே பெரிய பல்லி, இப்படிலாம் பல வகைகள் இருக்குது. அதே போல் பல்லி அந்த வாழ்விடத்தை பொறுத்து தகவமைப்பை மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு தன்மையுடையது. அது இருக்கிற இடத்த பொறுத்து அதோடைய கலர், அதோடைய வண்ணம், அமைப்பு இருக்கும். பார்த்துருக்கலாம். இப்போ வெண்மையான சுவரில் இருந்துச்சுன்னு சொன்னால், ஓடிச்சுன்னு சொன்னால் அது ஒரு மாதிரி கலராக இருக்கும். வேறு வேறு கலரில் கருமையான சோத்தில், டைல்ஸ் ஒட்டின சோத்தில் போச்சுன்னா அது ஒரு மாதிரி வண்ணம். அந்த பல்லி இருக்கிறது அவ்வளோவா தெரியாது. அது மாதிரி தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு உயிரினம், முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிற உயிரினத்தை இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு உயிரினம் இந்த பல்லி. பல்லியை வீடுகளில் முக்கியமாக வரவேற்பு அறையில், அப்புறம் பூஜை அறையில் இருந்தால் மிகவும் நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மற்ற இடங்கள்லாம் இருக்கலாம். அது எங்கெங்கே இருந்தால் என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக சில விஷயங்கள் தீமைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் பல்லி நம்ம மீது எந்த இடத்துல விழுந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது ஏராளமான தகவல் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக கை விரல்களில் விழுந்தால் வந்து தங்க நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இடது தோள்பட்டையில் விழுந்தால் ரொமான்ஸ், அதாவது இந்த காதல் விவகாரங்கள், குடும்ப உறவுகள்லாம் மேம்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொப்புள் மேலே விழுந்தா, வயிற்றுல தொப்புள் மேலே பல்லி விழுந்தால் ரொம்ப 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 அதிர்ஷ்டம். அதாவது விலை உயர்ந்த தங்கம், வைடூரியம் போன்ற ஆபரணங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு சிறப்பு! அப்போ நம்ம பல்லியை வந்து எங்கேயாச்சும் தேடி பிடிச்சி வந்து தொப்புள்ள விழுவுற மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணால் தான் வந்து நம்ம வந்து தங்கம் வைடூரியம்லாம் வாங்க முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க அந்த இணையதளங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நிறைய நம்ம அதை பற்றி பேசும்பொழுது, நிறைய தேடும் பொழுது இது மாதிரியான தகவல்கள் ஏராளமாக இருந்துச்சு. பல்லி வந்து பெரும்பாலும் இரவில் உணவை தேடக்கூடியது. பகலில் எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கும். இரவில் தான் வந்து அந்த லைட்டு வெளிச்சத்தில் பூச்சிகள் அங்கங்கே பறந்துச்சுன்னு சொன்னால் மறைந்திருந்து அதை போய் பிடிச்சிரும். ஆனால் அரணை பார்த்திங்கன்னு சொன்னால் அரணையும் இதே வகை தான். அது வந்து பகலில் இரை தேடும், உணவை தேடக்கூடிய ஒரு உயிரினம். ரெண்டும் ஓரளவுக்கு ஒற்றுமை ஏல ஒரே உயிரினம் தான் அப்படின்னு சொல்ல முடியும். அதனுடைய உடல் அமைப்பு பார்த்திங்கன்னு சொன்னால் அதனுடைய வாழ்விடத்தை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். ஆனால் ஓரளவுக்கு ஒன்று தான். அதே நேரத்தில் அரணையை அடித்தால் அரை நாள் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது கண்டிப்பாக தவறு. அரணை வந்து ஒரு விஷமற்ற உயிரினம் தான். அரணை கடித்தோ இல்லை பல்லி கடித்தோ யாரும் உயிரிழந்ததாக எந்த வரலாற்று பதிவும் கிடையாது. மருத்துவர்கள் இதனை சுத்தமாக மறுக்கிறார்கள். எங்கேயாச்சும் ஒரு சில பல்லிகள் வந்து விஷத்தன்மை இருக்கலாம். எப்படி இருக்கலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த பல்லி வந்து எங்கேயாச்சும் சாக்கடையில் இந்த மாதிரி விஷ பாக்டீரியாக்கள் இருக்கிற பகுதியில் போய் ஊர்ந்துட்டு போய் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் அப்போ வந்து அதனால் ஏதாச்சும் பாக்டீரியா தொற்றுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து பல்லியோ அரணையோ அது விஷமற்றது அப்படிங்கிறதான் வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க.
இப்படி பல்லியை பற்றிய ஏராளமான தகவல்கள் இருக்குது. இப்போ இன்னும் சில பேர் இந்த வட மாநிலங்களில் என்ன பண்ணுறாங்களா, பல்லி வீட்டில் இருந்தால் தானே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது, பல்லியினுடைய சிலை அதை வந்து தங்களுடைய பூஜை அறையில் வச்சு வணங்குறாங்க அப்படிங்கிற தகவலும் இருக்குது. அப்புறம் சில இடங்களில் பல்லி விழுந்தால் தோஷம், அது குற்றம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு வந்து எங்கே போய் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஏராளமான தகவல்கள் இந்த பல்லி விழும் பலன்கள் பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து சில தீமைகள், கெட்ட செய்திகள் வரும், உடல் நலம் இல்லாமல் போகும், இப்படிலாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து அதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேச மாட்டோம். என்றைக்குமே வந்து நம்ம நல்லதைத்தான் பேசுவோம், கெட்டதை ஒரு நாளும் பேச மாட்டோம். அந்த மாதிரியான செய்திகளை நாம் இங்கு சொல்ல விரும்பவில்லை. நல்ல செய்தி, அதாவது தோள்பட்டையில் விழுந்தால் காதல் விவகாரங்கள் நன்றாக இருக்கும், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விரலில் விழுந்தால் தங்க நகைகள் வாங்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொப்புள் மேலே விழுந்தால் தங்கம், வைடூரியம் போன்ற விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவதற்கு சூழ்நிலைகள் உருவாகும், இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. கண்ணில் விழுந்தா, மூக்கில் விழுந்தா, இடது காதில் விழுந்தா, வலது காதில் விழுந்தா, வலது இடது விரல், வலது விரல், பல சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று சொல்லியிருக்காங்க, தொடையில் விழுந்தாலும் வந்து ரொமான்ஸ், அந்த குடும்ப உறவுகள் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த நான் படித்த தேடிய தகவல்கள் சொன்ன எல்லா இணையதளமுமே கடைசியில் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? இவைகள் வந்து எங்களுடைய கருத்துக்கள் அல்ல, இது வந்து சோதிட மற்றும் புராண குறிப்புகளிலிருந்து எடுத்து சொல்லப்பட்டது, இது எங்களுடைய கருத்து அல்ல அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ அதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இவைகள் வந்து கட்டுக்கதைகள் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஒரு தகவலை வந்து எந்த அளவுக்கு அது சரி தவறு அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து சொல்லணும். ஆனாலும் வந்து தகவலை சொல்கிறாங்க, அதை வந்து மக்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய தகவலை சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாங்க, இது வந்து எங்களுடைய தகவல் அல்ல அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறாங்க.
அப்போ இதையெல்லாம் நம்பி வந்து நம்ம ஏமாந்து நம்முடைய சிந்திக்கும் தன்மையை இழக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். பல்லி பெரும்பாலும் ஏன் விழுகுது அப்படின்னு சொன்னால், அது பறக்கும்போது, அதாவது நமக்கு மேலே அந்த விட்டத்துலெல்லாம் வந்து ஊறும் பொழுது கொஞ்சம் தவறி இடறி கீழே விழுகிறது தான். இன்னொரு வகையில் சொல்கிறாங்க, மனிதர்கள் மேலெல்லாம் வந்து பெட்டில் படுக்கை அறையில் வந்து பல்லி ஊர்ந்து போவதுக்கான காரணம் கொசு. கொசு வந்து உங்களை கடிக்க வரும். அந்த கொசுவை பிடிக்கிறதுக்காக பல்லி வந்து உங்கள் மேலே ஊர்ந்து செல்லும் அப்படின்னு சில தகவல்கள் சொல்கிறாங்க. இப்போ இதுதான் காரணமாக இருக்கணும் ஒழிய பல காரணங்கள்லாம் வந்து நம்பி ஏமாந்து போகக்கூடாது. அதைத்தான் சொல்கிறார் ஐயன் திருவள்ளுவர், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் வந்து 423. யார் எதை வேணாலும் சொல்லுவாங்க, அது பேச்சுரிமை இருக்குது. ஆனால் உங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம், எதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வர்றது தான் வந்து அறிவுடைமை, அதுதான் சால சிறந்தது அப்படின்னு தான் ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறாரு. நாமும் இந்த நேரத்தில் அதை தான் சொல்ல விரும்புகிறோம். இருந்தாலும் பல்லியை வந்து அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க, சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உயிர் சங்கிலி அது வந்து பயோடைவர்சிட்டியில் பல்லி வந்து ஒரு முக்கிய இடத்தை வகிக்குது. அதாவது பல்லி வந்து என்ன செய்யுதுன்னா, கொசு, பூச்சி, சின்ன சின்ன பூச்சிகள் நிறைய நம்முடைய வீடுகளுக்குள்ளேயும் வீட்டை சுற்றியிலையும் நிறைய இருக்குது. ஆனால் அந்த பூச்சி வகைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உயிரினம் பல்லி, அரணை, இது போன்ற உயிரினங்கள். அதனால் அவைகளை வந்து நம்ம கொஞ்சம் அப்படி விரட்டி விடலாம். நமக்கு சமையலறை பக்கம் வந்துச்சுன்னா விரட்டி விட்டுடலாம். ஆனால் பயப்பட தேவையில்லை, அவைகள் விஷமற்றவை அப்படிங்கிறது தான் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுடைய ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாக இருக்குது. பல்லியை வந்து என்ன செய்யுது, பூச்சிகளெல்லாம் வந்து பிடிச்சு கொள்ளுது. பல்லியை மற்ற பறவைகள், காகங்கள், இந்த மாதிரியான பறவைகள் சாப்பிடுது. அப்புறம் பறவைகளையும் வந்து நிறைய பேர் வேட்டையாடுறாங்க. பெரிய பெரிய, அதை விட பெரிய பறவைகள் சாப்பிடுது. மற்ற பறவைகளை மனிதர்கள் வேட்டையாடுறாங்க. இப்படி வந்து உயிர் சங்கிலி, உணவு சங்கிலி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று தொடர்புடையதாக இருக்கிறது. அதனால் நம்ம வந்து எதையுமே வந்து அழித்து ஒழிக்க நாம் நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். அதாவது அது பணியை செய்யட்டும், நமக்கு எது இடைஞ்சல் வராமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா போதும். அதனால் பல்லி வந்து ஒரு நல்ல உயிரினம்தான். ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும். உங்களுக்கு வேண்டாத இடத்துல பல்லி இருந்துச்சுன்னு சொன்னால் அதை விரட்டி விட்டலாம். அப்புறமா வந்து வீட்டுக்குள்ளே பல்லி வர வேண்டாம்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. பல்லிக்கு உண்டான இரை வந்து பூச்சி புழுக்கள் தான். அது எங்கேயாச்சும் உங்கள் வீட்டுல தேவையில்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால், உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கலைன்னு சொன்னால் பல்லிகள் நிறைய உற்பத்தி ஆகிவிடும். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் பல்லி அதிகம் வராது. இதுதான் வந்து நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒன்று, நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று. ஆக இந்த பல்லி விழும் பலன்கள் அது வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஆனால் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? பலன்களெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் இது எங்களுடைய கருத்து அல்ல அப்படின்னு சொல்லி அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அதனால் நாம் அறிவு கொண்டு எதையும் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுபோல் ஏராளமான தகவலுக்கு திருக்குறள் விளக்கம் அறிந்து கொள்ள Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.